வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் niluja ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி சட்டமா அதிபருக்கு இடையிலான கலந்துரையாடல். இலங்கையில் பிறப்பு வீதத்தில் பாரிய வீழ்ச்சி. தனியார் வாகன இறக்குமதிக்கு தயாராகும் அரசாங்கம். இஸ்ரவேலிற்கு எட்டு மில்லியன் டாலர் ஆயுத விற்பனை.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் இரண்டிற்கு இரண்டு ஃப்ளோர் டைல்ஸ், இரண்டிற்கு ஒன்று வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் இரண்டிற்கு ஒன்று அளவிலான டைல்ஸ்களில் நாற்பது வீத பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் இரண்டுக்கு இரண்டு டைல்ஸ்கள் நாற்பது வீத பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் ஏழு, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று எட்டு ஐந்து மூன்று நான்கு ஏழு எட்டு.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் சட்டமா அதிபருக்கும் இடையிலான கலந்துரையாடல் நாளை நடைபெறவுள்ளது. கடந்த நாட்களின் சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்குகளின் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை குற்ற வழக்குகளை பராமரிப்பதில் ஏற்படும் சிரமங்களும் இங்கு கவனிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இலங்கையின் பிறப்பு வீதம் கடந்த பதினோரு வருடங்களில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்களம் தெரிவித்துள்ளது. புள்ளி விபர திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனோஜா செனவிரத்னவின் கூற்றுப்படி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நானூற்றி ஐம்பது பிறப்புகள் இருந்தன. ஆனால் இந்த எண்ணிக்கை கடந்த ஆண்டு நிலவரப்படி இருபத்தெட்டாயிரத்து தொன்னூற்றி ஒன்றாக குறைந்துள்ளது. வருடாந்த பிறப்பு விகிதம் சுமார் ஒரு லட்சம் பேர் குறைந்துள்ளதாக மருத்துவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளதுடன் இப்பிரச்சினைக்கு தீர்வு காண ஒரு சமூக உரையாடலின் அவசியத்தை அத்துறையின் நிபுணரான கலாநிதி தீபால் பெரேரா வலியுறுத்தியுள்ளார். தனியார் பயன்பாட்டிற்காக வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகள் அடுத்த மாதம் முதல் நீக்கப்படும் நிலையில் அந்நிய செலாவணி வெளியேற்றத்தில் அதன் தாக்கத்தை அரசாங்கம் உன்னிப்பாக கண்காணிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தை உயர்த்துவதும் வரி வருமானத்தை அதிகரிப்பதுமே வாகன இறக்குமதிக்கு தடையை நீக்குவதில் அரசாங்கத்தின் இலக்காக உள்ளது. எனினும் வாகன இறக்குமதியை அனுமதிக்கும் போது இன்னும் ஆபத்து உள்ளது. இது அந்நிய செலாவணி வெளியேற்றத்தையும் ரூபாவின் ஏற்ற இறக்கத்தையும் எவ்வாறு சரியாக பாதிக்கும் என்பது தமக்கே தெரியாது என்று திரைச்சேரியின் அதிகாரி ஒருவர் உள்ளூர் ஊடகம் ஒன்றுக்கு தெரிவித்துள்ளார். எனினும் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்ட பின்னரே அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாய் எவ்வளவு ஏற்ற இறக்கமாக இருக்கும் என்பதை தங்களால் அளவிட முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். தனியார் பயன்பாட்டிற்கான வாகன இறக்குமதி மீதான தடையை நீக்குவதற்கான முன்மொழிவு இந்த மாத இறுதிக்குள் அமைச்சரவையிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அதன் பிறகு அது வர்த்தமானியில் வெளியிடப்பட்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் செயல்படுத்தப்படும். வாகன இறக்குமதிக்கு தடையை நீக்குவது சர்வதேச நாணய நிதியத்தின் நிபந்தனை என்ற வகையில் கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டவுடன் அது சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவிக்கப்படும் என்றும் திரைச்சேரியின் அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அந்நிய செலாவணி வெளியேற்றம் மற்றும் ரூபாய் மதிப்பு தேய்மானம் அதிகமாக நிரூபிக்கப்பட்டால் சில கட்டுப்பாடுகளை மீண்டும் அறிமுகப்படுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்று அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்திற்கு தெரிவித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய நிலையில் சில வாகன வகைகளில் ஐந்து ஆண்டுகள் வரை பழமையான வாகனங்களை இறக்குமதி செய்யலாம். எனினும் ஏனைய வகை வாகனங்கள் தொடர்பில் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என்று திரைச்சேரி அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களுக்கு முன்னூறு வீதம் வரை வரி விதிக்கப்படும். மேலும் இந்த வரி எந்த குறைப்பும் இருக்காது என்று அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியை அனுமதிப்பதன் மூலம் அரசாங்கம் ஆண்டுக்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் வரை வருமானம் ஈட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொருளாதார நெருக்கடிக்கு முன்னர் சுமார் இருபத்தி இரண்டாயிரம் வாகனங்கள் அனுமதிகளும் வழங்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை நீக்குவதற்கான இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த இறக்குமதிகளை அனுமதிப்பது குறித்து பரிசீலிக்கப்பட்டு வருவதாக திரைச்சேரியின் அதிகாரி தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு வெல்லாவெளியில் கொலை தொடர்பான சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றம் பிணையில் எடுத்து தருவதாக அறுபதாயிரம் ரூபாய் லஞ்சம் பெற்று குற்றச்சாட்டில் நீதவானின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்தவரும் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றி வரும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் நேற்றைய தினம் இதனை தெரிவித்துள்ளார். இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது, மாவட்டத்தில் உள்ள நீதவான் ஒருவரின் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வெல்லாவெளி பிரதேசத்தில் இடம்பெற்ற கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் நீதிமன்ற பிணையில் வெளியில் எடுத்து தருவதாக தலா ஒருவரிடம் இருபதாயிரம் ரூபாய் வீதம் அறுபதாயிரம் ரூபாய் கடந்த நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி லஞ்சமாக பெற்றுள்ளார். இந்நிலையில் குறித்த போலீஸ் கான்ஸ்டபிள் அவர்களை பிணையில் எடுத்து விட்டதை அடுத்து பணத்தை லஞ்சமாக கொடுத்தவர்கள் இது தொடர்பாக நீதவான் கவனத்திற்கு கொண்டு வந்த நிலையில் நீதவான் குறித்து சம்பவம் தொடர்பாக விசாரணை மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சருக்கு கட்டளை பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து குறித்த கான்ஸ்டபிளை அங்கிருந்து மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு இடமாற்றப்பட்டதுடன் இது தொடர்பாக போலீஸ் புலனாய்வு பிரிவினரை விசாரணை செய்து அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் பணித்திருந்தார். இதன்போது குறித்த பணத்தை லஞ்சமாக பெற்றதற்காக ஆதாரத்தை புலனாய்வு பிரிவினர் தேடி விசாரணை செய்து வரும் நிலையில் போலீஸ் கான்ஸ்டபிள் லஞ்சம் வாங்கியவரின் வங்கி கணக்கிற்கு லஞ்சமாக வாங்கிய பணத்தை வைப்பிலிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் லஞ்சம் வாங்கியுள்ளார் என்பதை போலீஸ் புலனாய்வு பிரிவினர் உறுதிப்படுத்தி போலீஸ் அத்தியட்சருக்கு அறிக்கை சமர்ப்பித்தார். இது தொடர்பாக போலீஸ் திணைக்களத்தின் ஆலோசனைக்கு அமைய குறித்த போலீஸ் கான்ஸ்டபிளை பணியிலிருந்து தற்காலிகமாக நீக்குமாறு விடுத்த அறிவுறுத்தலுக்கு அமைய உடனடியாக அவர் இடைக்கால பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த அரசாங்கங்களின் போது இலங்கைக்கு வந்த தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலியா முதலீட்டாளர்களிடம் முன்னாள் அமைச்சர்கள் கப்பம் கோரியதன் காரணமாக இலங்கையில் தமது முதலீடுகளை அவர்கள் கைவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய அந்த முதலீடுகள் இந்தியாவிற்கும் வியட்நாமிற்கும் கொண்டு செல்லப்பட்டதாக இலங்கைக்கான தென்கொரியா மற்றும் ஆஸ்திரேலியா தூதுவர்கள் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட்டதாக தெரிய வந்துள்ளது. அண்மையில் அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்த தென்கொரிய தூதுவர் மியோன் லீ மற்றும் ஆஸ்திரேலியா உயர்ஸ்தானிகர் பால் ஸ்டீவன் ஆகியோர் இந்த முறைப்பாடுகளை முன்வைத்தனர். முத்துராஜவெளியிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு குழாய் மூலம் எரிபொருளை கொண்டு செல்வதற்காக அழைக்கப்பட்ட திறந்த விலைமனு கோரல் கொரிய முதலீட்டாளருக்கு கிடைத்ததாக தென்கொரிய தூதுவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அரசியல் மட்டத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் காரணமாக அந்த திட்டத்தை செயல்படுத்த அனுமதி வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஊழலுக்கு எதிராக பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வரும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கவனத்திற்கு இந்த விடயம் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் அதனுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக விரைவில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை சிறைச்சாலைகளில் தற்போதைக்கு அதிகூடுதலான கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதன் காரணமாக கடுமையான இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இவர்களில் பாரிய குற்றங்களில் ஈடுபட்டுள்ள குற்றவாளிகள் மட்டுமன்றி சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்டு கைதிகளும் உள்ளடங்கியுள்ளனர். சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்டு விதிக்கப்படும் அபராத தொகையை செலுத்த வழியின்றி செலுத்த தவறி பல்லாயிரக்கணக்கானவர்கள் தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறான சிறு சிறு குற்றங்களில் ஈடுபட்டவர்களை தற்போதைக்கு சிறைச்சாலைகளில் பாரியளவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அதன் காரணமாக சிறைச்சாலைகளில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே சிறைச்சாலை கைதிகளுக்கு அடிக்கடி வழங்கப்படும் பொது மன்னிப்புகளின் போது சட்டவிரோத மதுபான தயாரித்த குற்றத்திற்காக சிறை தண்டனை விதிக்கப்படும் நபர்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் ஏனைய கைதிகளுக்கு கிடைப்பதில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது மக்களுக்கு வழங்கப்பட்டு வரும் ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகளுக்கு மேலதிகமாக புதிய கடவுச்சீட்டுகளுக்கான கட்டளைகள் இன்னும் வழங்கப்படாத நிலையில் இந்த தொடர்ச்சியான நெருக்கடி தொழிலாளர் இடம்பெயர்வை முடக்கும் என்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் எச்சரித்துள்ளது. கொரிய மொழி புலமை தேர்வில் பங்கேற்க விரும்பும் வேட்பாளர்கள் தேர்வில் தேர்ச்சி பெற கடவுச்சீட்டு எண்களை வழங்க வேண்டும் என்பதால் எதிர்வரும் வாரங்களில் கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்களை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த வகை புலம்பெயர்ந்தோரின் தேவையை பூர்த்தி செய்ய சுமார் முப்பதாயிரம் பயண ஆவணங்கள் வழக்கமாக தேவைப்படுகின்றன. இந்நிலையில் இலங்கை தொழிலாளர்களுக்கான கோரிக்கைகளை மீண்டும் மீண்டும் நிறைவேற்ற தவறினால் விரைவில் இலங்கை தொழிலாளர்களுக்கான வாய்ப்புகள் ஏனைய நாடுகளை நோக்கி திரும்பும் என்று பணியகம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்டுள்ள மூன்று லட்சத்து பனிரெண்டாயிரம் புலம்பெயர்ந்தோரை விட இந்த ஆண்டு சுமார் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் தொழிலாளர்களை அனுப்புவதே தமது இலக்காகும் என்று பணியகம் குறிப்பிட்டுள்ளது. தினசரி வழங்கல் விகிதத்தை பொறுத்து தற்பொழுது ஏழு லட்சத்து ஐம்பதாயிரம் கடவுச்சீட்டுகள் இந்த ஆண்டு ஜூலை மற்றும் செப்டம்பர் மாதங்களுக்கு இடையில் தீர்ந்துவிடும். இது தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மற்றும் பிற தொடர்புடைய அதிகாரிகள் மத்தியில் கூட்டம் ஒன்று அண்மையில் நடைபெற்றது. இருப்பினும் உறுதியான தீர்வு எதுவும் எடுக்கப்படவில்லை. ஏற்கனவே வெற்று கடவுச்சீட்டுகளை வழங்கி வந்த தேல்ஸ் டிஐஎஸ் பின்லாந்து மற்றும் அதன் இலங்கை நிறுவனமான just in time technologies limited நிறுவனம் ஆகியவற்றிற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நிலுவையில் உள்ளதாக இந்த நெருக்கடி நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பற்றாக்குறையை தீர்க்க தற்காலிக நடவடிக்கையாக மேல்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதியுடன் வாங்கப்பட்ட அவசர தொகுதி இயந்திரம் படிக்கக்கூடிய கடவுச்சீட்டுகளையே தற்பொழுது குடிவரவு திணைக்களம் பயன்படுத்தி வருகின்றது. அடுத்து வருவது உலகச் செய்தி. இஸ்ரேலிய படைகள் நேற்று சனிக்கிழமை காசா பகுதி முழுவதும் மேற்கொண்ட சுமார் முப்பது தாக்குதலில் எழுபது பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர். குழந்தைகள் உட்பட பலர் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் மற்றும் மீட்பு பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். எது எவ்வாறாயினும் காசாவில் அதிகரித்து வரும் இறப்பு எண்ணிக்கை பற்றி பரவலாக விமர்சனங்களை புறக்கணித்து அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் பதவி விலகுவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்பு இஸ்ரேலுக்கு எட்டு பில்லியன் டாலர் ஆயுத விற்பனையை முன்மொழிந்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக நீடித்துள்ள நிலையில் இதுவரை நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டு பலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளதுடன் ஒரு லட்சத்து எட்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. வெலிங்டனில் இடம்பெற்ற மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரின் முதல் போட்டியில் இலங்கை அணியை ஒன்பது விக்கெட்டுகளால் மிக இலகுவாக வீழ்த்திய நியூசிலாந்து அணி தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற முன்னிலை பெற்றது. சுற்றுலா இலங்கை அணிக்கு நியூசிலாந்து அணிக்கும் இடையிலான வெள்ளைப்பந்து தொடரில் முதலில் நிறைவு பெற்ற மூன்று போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடரை நியூசிலாந்து இரண்டிற்கு ஒன்று என்ற வெற்றி கொண்டிருந்தது. இந்நிலையில் மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரின் முதல் போட்டி இன்று இலங்கை நேரப்படி அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு ஆரம்பித்திருந்தது. இப்போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி கொண்ட நியூசிலாந்து அணி இலங்கை அணியை முதலில் துடுப்பெடுத்தாட பணித்தது. அதற்கேற்ப முதலில் களம் புகுந்த இலங்கை அணிக்கு ஆரம்ப வீரரான அவிஷ்க பெர்னாண்டோ ஒரு புறம் நிலைத்திருக்க, மற்றைய நம்பிக்கைக்குரிய துடுப்பாட்ட வீரர்களான பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், கமிந்து மெண்டிஸ் மற்றும் சரித் அசலங்க என விரைவாக பெவிலியில் நடந்தன. இருப்பினும் நிலைத்திருந்த அவிஷ்க பெர்னாண்டோ அரை சதம் கடந்து ஐம்பத்தி ஆறு ஓட்டங்களுடன் ஜனித் லியனகே முப்பத்தி ஆறு மற்றும் வனிந்து ஹசரங்க முப்பத்தி ஐந்து என ஓரளவிற்கு ஓட்டங்களை சேர்த்து கொடுக்க நாற்பத்தி மூன்று தசம் நான்கு ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எழுபத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பந்து வீச்சில் மேட் ஹென்றி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். தொடர்ந்து இலங்கை அணியால் நிர்ணயிக்கப்பட்ட நூற்றி எழுபத்தி ஒன்பது ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்குகளை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய நியூசிலாந்து அணி ஆரம்ப விக்கெட் ஜோடியான வேலியாங் மற்றும் ரிச்சின் ரவீந்திரன் ஆகியோரின் அசத்தலான தொன்னூற்று மூன்று ஓட்டங்கள் இணைப்பாட்டத்தால் வெற்றியை இலகுவாக நெருங்கியது. இந்நிலையில் ரிச்சன் ரவீந்திரன் நாற்பத்தி ஐந்து ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இருப்பினும் களத்திலிருந்து வில்யாங் ஆட்டமிழக்காமல் தொண்ணூறு ஓட்டங்களையும் சப்மீன் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் பெற்று களத்திலிருந்து இருபத்தி ஆறு தசம் இரண்டு ஓவர்களில் ஒரு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து நூற்றி எண்பது ஓட்டங்களை பெற்று இலகு வெற்றி பெற்றிருந்தார். மேலும் ஒரு நாள் தொடரில் ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என முன்னிலை பெற்றது. இலங்கை சார்பில் சமிந்து விக்ரமசிங்க ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தார். போட்டி நாயகனாக வேகத்தில் மிரட்டிய மேட் ஹென்றி தெரிவானமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.